Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினாலாவது வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குவார். ஹல்லேலூயா. அப்படி உன் எல்லைகளை சமாதானம். ஹல்லேலூயா. நீங்க இருக்கிற வீடை சுத்தி பகைஞரா இருக்கிறாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, என்னை சுற்றிலும் ஃபுல்லா கம்ப்ளைண்ட், வீட்டை சுத்தி பாருங்க, ஒரு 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 துண்டு ஒரு ஒரு இன்ச்சு இடத்திற்காக கேஸ் பார்த்தா நாற்பது வருஷம் கேஸ் நடக்கும். ஆனா ஜெயிக்கவும் முடியாது. ரெண்டு சைடும் வாதாடுவாங்க, இவங்களும் விட மாட்டாங்க, அவங்களும் விட மாட்டாங்க. இவங்க பீஸ் கொடுப்பாங்களா, அட்வொகேட் கொடுக்க பீஸ் உண்டுன்னா அது எல்லாம் சரியாயிரும். ஹல்லேலூயா. அந்த சொத்தை பொது சொத்தை வாங்கிடலாம். ஆனா அடுத்து என்னன்னா, ஒரு சின்ன காரியத்தை விட்டு கொடுக்காத தன்மை. ஆனா சொல்றாங்க, விட்டு கொடுத்தால் கெட்டு போகிறது கிடையாது. தேவ பிள்ளை, சமாதானம் எப்படி வருதுன்னா, ஒரு கணவனோ மனைவியோ பிள்ளைகள் இடத்துலயோ சொந்த பந்தமோ பக்கத்து வீடோ எதிர் வீட்லயோ அவங்கள அந்யோன்யமா இருக்கிற போது ஒரு சமாதானம் வரும். எப்படின்னா, சமாதானம்னா ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்க ஏதோ பேசிட்டாங்க, அவங்க அறியாம சொல்லிட்டாங்கன்னு விட்டு கொடுத்துடலாம். அப்படி சொல்லிட்டோம்னா பிரச்சனை இல்லை, சமாதானம் போயிடலாம். ஆனா எப்படி அவங்க சொல்லலாம்? அவங்க ஒரு எஜுகேட்டர் தானே, அவங்க படிச்சவங்க தானே, அவங்க வயசானவங்க தானே, அவங்க வாலிபர்கள் தானே, அவங்க இந்த பிராயம் தானே, அவங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்களே, அவங்க எப்படி செய்யலாம், எப்படி சொல்லலாம்? அப்படி நம்ம எட்டிக்கு மாட்டாக்க பேசணும்னா அந்த அந்த காரியம் கசப்பா மாறிடும். என்னைக்கா இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க இந்த காரியம் ஒரு ச ஒரு சந்தோஷமா நிகழ்ச்சியா மாறாம என்னைக்கு ஒரு போராட்டம் அவங்க இருதயத்துல சமாதானம் கேட்டு உண்டாயிட்டே இருக்கும். கசப்பு என்கிற வைராக்கியம் கசப்பெல்லாம் அவங்கள்ட்ட மாறா போல கசந்த அனுபவம் தான் இருக்கும். எப்ப வேணாலும் எப்ப நமக்கு விரோதமா எழும்பலான்னு இருப்பாங்க. தேவ பிள்ளை, ஒண்ணு புரிஞ்சுடுங்க, நம்மளை சுத்தி உள்ள ஜனங்கள்ட்ட நம்ம சமாதானமா இருக்கணும், ஐக்கியமா இருக்கணும். ஆனா நிறைய பேர் பாருங்க, சுத்தி பார்த்தா அநேக கெட்ட வார்த்தை பேசிட்டு இருப்பாங்க. அவங்க விரோதமா ஒரு ஆள் ஒரு வீடை கட்டிட்டாங்கன்னா அவங்க அவங்களுக்கு மேல அந்த வீட்டோட ஒரு செங்கல்னால நம்ம மேல கட்டி வைக்கணும் அப்படிம்பாங்க. உடனே எதிர் வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, அதை காட்டிலும் மோசம். இவங்க ஒரு சின்ன ஒரு செங்கல் கட்டியிருந்தாங்கன்னா அவங்க டக்குன்னு அதுக்கு மேல ஒரு கைப்பிடியை கட்டி விட்டா, பழைய காலத்து நான் சொல்லியிருக்கிறேன், பழைய காலத்துல எல்லாம் ஒரு ஏரியல் ஆண்டனா இருக்கும், ஒரு பத்து ஐம்பது அடி உயரத்துல இருக்கும். அதே மாதிரி அதனால தூக்கி கொண்டு வச்சிருவாங்க. எப்படி நம்ம ஆசீர்வாதம் பக்கத்து வீட்டுக்கு வரக்கூடாது, நமக்கு வந்துடணும். தேவ பிள்ளை, நமக்குன்னு கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னா அது இந்த பூமியில எந்த மனுஷனும், எந்த கொம்பு முளைச்ச மனுஷன் சொல்லுவாங்களே, கொம்பு முளைச்சிருந்தா கூட ஆண்டவர் அதை உடைச்சி உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக எது கொடுக்கப்படுதோ அதை கண்டிப்பா கொடுப்பாரு. சமாதானம் இல்லாம அந்த சமாதானம் என்னால போகல, சந்தோஷமாக சமாதானமா வாழைப்பாரு. அவங்க ஐயோ அவங்க இப்படி பேசுறாங்க, அதை புரிஞ்சு கொள்ள முடியல அப்படி இல்ல. சமாதானம் எப்படி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? அடிபடி வச்சு அந்த ஒரே குடும்பத்தை ஒரே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கிறோம் நாம, பொண்ணு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா டெய்லி சண்டை போட்டு இருந்தா எப்படி அவங்க சமாதானமா இருக்க முடியும்? ஒருவருக்கு ஒருவர் பிரிஞ்சு தானே இருக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தை பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிடலன்னா பிள்ளை, அதே மாதிரி பெற்றோர்களுக்கு இருதயத்தை பிள்ளைகள் புரிஞ்சுக்கிடலன்னா எப்படி இருக்கும்? சமாதானம் வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட், விட்டு கொடுக்கிற தன்மை நம்மள்ட்ட இருக்கணும். ஆனா அது சுத்தமாட்டே நம்முடைய அநேக ஜனங்கள்ட்ட காரியத்தை பார்க்கும்போது அநேகர்கிட்ட சுத்தமாட்டவே அந்த இதே இல்லை. ஏன்னா விட்டு கொடுக்கறதே கிடையாது. ஏன் அவங்க பெரிய ஆளா, அவங்க இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டாங்கன்னா, இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களை நினைச்சுடுங்களேன், ஒரு பிள்ளை புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கு, வீட்டுல வாங்கி கொடுத்துருக்காங்க, அதே போல ட்ரெஸ் தான் எனக்கு வேணும்னு வீட்டுல வந்து பயங்கரமா ஆட்டம் போடுவாங்க சின்ன பிள்ளைங்க வந்து, அந்த பிள்ளைய மாதிரி தான் ட்ரெஸ் எனக்கு வேணும்னு. அதே மாதிரி சில ஒய்ஃப் மாதிரி, சில ஹஸ்பண்ட், சில பெரியவங்க எல்லாம் சில காரியத்துல விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் அவங்களே செய்யும்போது ஏன் நம்ம நம்ம என்ன குறைஞ்ச ஆளா, நம்ம செய்யணுமா இல்லையா, அவங்கள காட்டிலும் நம்ம பயங்கரமா கிராண்ட் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் இருப்பாங்க. இந்த பிள்ளை யாரை பார்த்து நம்ம வாழ்ந்தில்லை. ஹல்லேலூயா. நம்ம சமாதானமா இருக்கணும்னா போதும் என்கிற நிறைவோடு நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேணும். ஆனா அநேகருக்கு அது மட்டும் இல்லாததுனால சமாதானங்கிறது ஒண்ணுமே இல்லாம போச்சு. வீட்டுல உங்கள்கிட்ட ஒரு ஒரு உங்க சேலரி, மாச சேலரி ஒரு ஆயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாய், மாசத்துலயே நீங்க பத்தாயிரம் ரூபாய் தான் வாங்குறீங்க, இல்ல அஞ்சு லட்சத்தை வாங்குறீங்க, அஞ்சு எத்தனையோ கோடி வாங்குறீங்க, எவ்வளவு சேலரி உங்கள்ட்ட இருக்குன்னுமே. ஆனா உங்கள்ட்ட அவங்கள மாதிரி நம்ம இது பண்ணணும்னு மட்டும் ஒரு காலம் நினைக்காதீங்க. நம்ம அப்படி நம்ம ஒரு நமக்கு இது போதும். அதான் நான் சொல்லுவேன், உங்களுக்கு முந்நூறு ரூபா செப்பல் போதும்னா அதுல சமாதானம் வரும். நீங்க மூவாயிரம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, அல்ல சில நேரம் அது நம்ம வெளியில போறோம், யாரும் தூக்கிட்டு போனா என்ன செய்வீங்க? இல்ல ஒரு ஒரு நாய் ஒரு நாய் வந்து அதை ஒரு கடி கடிச்சுட்டா என்ன செய்வீங்க? அந்த நாய்க்கு மேல கோபம் வரும். அப்ப நமக்கு சமாதானம் இல்லாம போயிடும். எப்படி இருக்கும்? சே, இவ்வளவு விலை கொடுத்து இந்த நாய் கடிச்சிட்டே, இல்ல யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே, ஐயோ யாரோ அதுக்கு மேல கொண்டு வேற ஒண்ணு தூக்கி வச்சிருக்காங்களே, இது தேவையா? அப்போ நமக்கு சமாதானம் வேணும்னா சில காரியத்தை நம்ம கொஞ்சம் தாழ்மையாட்டு அமைதியா காரியங்களை போனோம்னா சமாதானம் கண்டிப்பா வரும். யார்ட்டையும் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது சமாதானம் வரும். அது இல்லாம நம்ம பிடிச்ச முயலுக்கு தான் நாலு கால் இல்லை ஏழு பதினெட்டு கால்னு நினைச்சோம்னா சமாதானம் வரவே செய்யாது. சுற்றி உள்ளவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டே இருக்கணும், லைஃப் லாங் சண்டை போட்டுட்டே இருக்கணும். அது தேவையா? அது தேவையில்லைல்ல. அல்லையா? அந்த வசனத்தை பாருங்களா. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவையாக்கி சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா. உச்சிதமான கோதுமைனா அப்படி லோக்கல் ட்ரெஸ் போடுறவங்க குவாலிட்டியான ட்ரெஸ் இருக்குல்ல, அதே மாதிரிதான் நீங்க இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சேலரி சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்க சேலரி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரே ஒரு நாள்ல மாற்றம் வந்துட்டா எப்படி இருக்கும்? அதே போல நீங்க சாதா லோக்கலா சாப்பிட்டு இருக்கீங்க, ஹெவியான ஃபுட்டு உங்களுக்கு அனுதினம் கடவுள் கொடுக்கிறார். எப்படி அனுதினம் ஹெவியான நல்ல சத்தான ஃபுட்டு கிடைச்சா எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. அதான் கோதுமைங்கிறது ஒரு ஆசீர்வாதம், நம்ம சாப்பாடு. அந்த ஆசீர்வாதம் நம்ம ஃபுட்டு கடவுள் ஒவ்வொரு நாளும் ஜீரணிக்கிறதுக்கு நம்ம குடல்ல அந்த சரீரத்துல என்னன்னா ஜீரண சக்தி கொடுக்கறதே கடவுளுக்கு இறக்கும். எத்தனையோ பேர் அதனால ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. இப்ப சின்ன பிள்ளைங்க பெரியவங்க ஜீரணம் ஆக முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நல்ல ஜீரணம் ஆகுச்சுன்னா அதுக்கு ஆண்டவருக்கு நம்ம உறுப்புகளுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே நல்ல ஜீரண சக்தி என் உடலுக்கு கொடுத்தீங்களே, ஹல்லேலூயா, அதுக்கு ஆண்டவர் நன்றி சொல்லணும். அது பாருங்க வசனம், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவையாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குறார். ஒரு சூப்பர் ராயல் லைஃப், உச்சிதமான பெரிய லைஃப், ஒரு சொல்ல வெல் செட்டில்டு, நல்ல ஒரு சொல்லுவாங்களே அவங்கள நல்லா செட்டில் ஆகி நல்ல பயங்கரமா ஆசீர்வாதமா இருக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தேவன் இந்த உலக மனுஷன் முனுக்கு முன்பாக எப்படி நம்ம சொந்த பந்தங்களுக்கு முன்பாக அப்படி சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க நல்லா கெத்தா இருக்கிறாங்க, அப்படி சூப்பரா இருக்கிறாங்க. முந்தி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்ப நல்லா இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைகள் சந்ததிகள் நல்லா இருக்குது, அப்படி ஆண்டவர் சொல்ல வைப்பார். ஹல்லேலூயா. ஆனாலும் உங்கள் உங்க நிலைமை உங்க நிலைமையில நீங்க இப்ப இருக்கிறதுல இதுலயே நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதான் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். அதுக்குன்னு உங்களுக்கு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி தேவையில்லை. நீங்க இருக்கிறதுல சமாதானமா இருந்தீங்கன்னா அதான் பெரிய ஆசீர்வாதம். ஆனா இருக்கிறது இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அது சில நேரம் ஆபத்தும் கூட வரும், சமாதானம் இல்லாம போயிடும். அதனால இருக்கிறது எனக்கு போதும்பா, நான் சமாதானமா தூங்குறேன், சாப்பிடுறேன், நல்ல ஜீரண சக்தி உடம்புல நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன், இது எனக்கு போதும், இது தாண்டி எனக்கு ஒண்ணு வேண்டாம். அப்படி வரும்போது போதும் என்கிற மரம் மனம் வந்துருது. ஆண்டவர் என்ன செய்யறாரு? அது நிமித்தம் அவர் என்ன செய்யறாரு? ஹல்லேலூயா. உச்சிதமான கோதுமையினால் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியிலும் உச்சிதமான கோதுமையினால் ஆசீர்வதிப்பார். அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. எங்கள் பரலோக தகப்பனே, உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன் சொன்னீரப்பா. ஆண்டவரே, உன் எல்லைகளை ஆண்டவரே சமாதானம் உள்ளவர்களாக்குவேன் என்று சொன்னீரப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான வேளையில் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில அவங்க எல்லைகளை எல்லாவற்றையும் சமாதானம் உள்ள மாட்டுங்கப்பா. சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிதம் பண்ண அவங்களை இரக்கம் செய்யுங்க தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உச்சிதமான உயர்வான ஆசீர்வாதங்களால் இந்த குடும்பங்களை நிரப்புவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.